புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த கருவலூர் பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாக காணாமல் போனதாக சொல்லப்பட்ட நபர் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு சாக்கு மூட்டையில கட்டி குளத்தில் வீசப்பட்ட திருப்பூரையே உலுக்கிய பகீர் சம்பவத்தை இப்ப பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த கருவலூர் பகுதியைச் சேர்ந்தவர் கோவிந்தசாமி. இவர் கடந்த இரண்டு நாட்களாக காணவில்லை என இவரது மகன் அவிநாசி காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் கோவிந்தசாமியின் தம்பி முறை உள்ள சித்தப்பா மகனான ரமேஷ் அவ்வப்போது கோவிந்தசாமியுடன் தகராறில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை அழைத்து விசாரணை மேற்கொண்ட போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். இதனால் அவர் மீது சந்தேகமடைந்த போலீசார் தொடர்ந்து அவரிடம் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் அதிர்ச்சிகரமான திடுக்கிடும் தகவல்களை அவர் கூறியுள்ளார். அதில் ரமேஷிற்கும் அவரது சகோதரிக்கும் இடையே சொத்து தகராறு இருந்து வந்ததாகவும் இதனை தீர்த்து வைக்குமாறு கோவிந்தசாமியிடம் கருவலூர் அருகே இருக்கும் தோட்டத்து பகுதியில் வைத்து பேசியுள்ளனர். அப்போது அதற்கு கோவிந்தசாமி மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ரமேஷ் அவரை கீழே தள்ளியதாகவும் அப்பொழுது கோவிந்தசாமி கீழே விழுந்து உயிரிழந்து விட்டதால் என்ன செய்வது என தெரியாமல் அருகிலிருந்த ஆள் அரவமற்ற கோழிப்பண்ணை அருகே வைத்து கோவிந்தசாமியின் உடலை துண்டு துண்டாக வெட்டி இரண்டு சாக்கு மூட்டைகளில் கட்டி குன்னத்தூர் அருகே இருக்கும் குளத்தில் வீசியதாக தெரிவித்துள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் அவர் கூறிய குளத்திற்கு சென்று பார்த்த பொழுது மூட்டைகளை கண்டறிய முடியாமல் திணறியுள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியில் துர்நாற்றத்துடன் மூட்டை மிதப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அங்கு சென்று பார்த்தபோது பெரிய சாக்கு மூட்டைகள் மிதந்து கொண்டிருந்துள்ளது. பின்னர் அதனை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டதில் அதிலிருந்தது கோவிந்தசாமியின் உடல் பாகங்கள் என தெரிய வந்தன. ஆனால் அதில் அவரது தலை, கை உள்ளிட்ட பாகங்கள் கிடைக்காத நிலையில் அவற்றையும் போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் கருவலூர் அருகே அனந்தகிரி பகுதியில் உள்ள பாழடைந்த கிணற்றிலிருந்து போலீசார் தலையை மீட்டதை அடுத்து ரமேஷ் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.
இப்பதான் திருப்பூர்ல கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தின் அதிர்வலை அடங்கி முடியறதுக்குள்ள இன்னும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக நடந்திருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை காரணமாக நடந்திருக்கக்கூடிய இந்த கொடூரமான கொலை சம்பவம் அந்த பகுதியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.